ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய இடம் Shethra exclusive women's wear collections தான் நம்ம வந்திருக்கோம். இங்கே வந்து சூப்பர் சூப்பரான ப்ரீமியம் டாப் கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜஸ்ட்டு 99 ருபீஸ்க்கு வந்து கொடுக்குறாங்க. உண்மையாகவே வேறு லெவல் மாஸ் பண்ணிகிட்ருக்காங்க. கோவையில் புதிய உதயம், கோவையில் நியூ ஓப்பனிங், என்ன வேணாலும் சொல்லலாம். இந்த கடைக்கு அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்ஸை வந்து கொடுத்துட்ருக்காங்க. எல்லாமே பிராண்டடாக வந்து நீங்கள் பார்க்க முடியும். புட்டிக் ஸ்டைல் அப்படின்னாலும் உங்களுக்கு பிராண்டட் தான் வரும். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து சிங்கிள் டாப் வேணாலும் எடுக்கலாம், இல்லை எனக்கு வந்து பல்காக வேணும்னாலும் வாங்கலாம். டேரக்ட் விசிட்டும் இருக்குது, ஆன்லைன் பர்ச்சேஸும் இருக்குது. உண்மையாகவே சூப்பராக இருக்குது. லேடிஸ்க்கு உண்டான A to Z items வந்து இங்கே கொடுத்துட்ருக்காங்க. நான் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத ஒரு முழுமையான வீடியோவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இது மட்டும் இல்லைங்க, இவங்க டெய்லரிங் கோர்ஸும் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. நிறைய பெண்களை வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க தொழிலுக்காக அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா நிறைய பேர் வீட்டில் இருக்கிற லேடிஸாக இருக்கட்டும், ஒர்க்குக்கு போகக்கூடிய லேடிஸாக இருக்கட்டும், உங்களுக்கு டெய்லரிங் அப்படிங்கிறது எல்லாருமே தெரிஞ்சுக்கக்கூடிய ஒன்று தான். அதை வந்து நீங்கள் 1 மந்த் கோர்ஸில் வந்து சூப்பராக வந்து பர்ஃபெக்டாக முடிக்கிறாங்க. ஒரே மாதத்துலேயே நீங்கள் வந்து அதை கற்றுக்கிட்டு நீங்கள் ஒரு டெய்லராக கூட வந்து மாறலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் கற்று வீட்லேயே நான் தைக்கவே ஆரம்பிச்சிட்டேன், ப்ளவுஸ்னால் ப்ளவுஸு, சுடிதார்னா சுடிதார், நீங்கள் இல்லாட்டி எல்லாத்தையும் கலந்து எடுத்துக்கிறீங்க அப்படின்னா கூட எடுத்துக்கலாம். டைமிங் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன், செக் பண்ணிக்கோங்க. உண்மையாகவே Shethra exclusive women's wear வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கலெக்ஷன்ஸும் ரொம்ப சூப்பராக கொடுத்துட்ருக்காங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து டெய்லரிங் கோர்ஸும் முழுமையாக நீங்கள் கற்றுக்கிட்டு வீட்டுக்கு போகலாம். இது மட்டும் இல்லைங்க, டைமிங் வந்து உங்களுடைய டைம் தான். நீங்கள் வந்து மார்னிங்லேருந்து நைட் 8 மணி வரைக்கும் இருக்குது. இல்லை நீங்கள் என்ன டைமில் வரீங்களோ அதை சொல்லிவிட்டு நீங்கள் அழகாக வந்து நீங்கள் கோர்ஸ்க்கு வந்துக்கலாம். எல்லாம் நம்ம வீடியோவில் நிறைய கலெக்ஷன்ஸும் பார்க்க போகிறோம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெய்லரிங் கோர்ஸை பற்றியும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? இன்னுமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம்னா பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம கொடுக்கக்கூடிய யூஸ்ஃபுல் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய Shethra exclusive women's wear collections தான் நம்ம வந்திருக்கோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா உண்மையாவே சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் ஆஃபர்ல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சம்மருக்கான சூப்பரான வந்து ஆஃபர் போயிட்டு இருக்குது. நியூ ஷாப் நியூவா வந்து கோயம்புத்தூர்ல ஓப்பன் ஆனதுக்காக நம்ம சேனல் சப்ஸ்கிரைபருக்காக சூப்பரான ஒரு ஆஃபர் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன ஆஃபருங்கிறத வீடியோக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா பண்ணிக்கோங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்க போறோம். பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் ஆன்லைன்ல நீங்க அழகா வந்து புக்கிங் வந்து போட்டுக்கலாம். ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன். இப்போ நம்ம ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். இப்ப நம்ம ஷாப்போட ஓப்பனிங் ஆஃபரா என்ன கொடுக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 170யோட டாப் எல்லாமே பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 99க்கு வந்து கொடுக்குறாங்கங்க. சூப்பரான டாப்பு எல்லாமே பாருங்க. பியூர் காட்டன், பியூர் காட்டன்ல வரக்கூடிய டாப்பு செமையா இருக்குது. நீங்க பெரிய பெரிய ஷாப்ல போய் வாங்கினா கூட இந்த மாதிரி ஒரு பிரீமியம் குவாலிட்டியில வந்து கிடைக்காது. உங்களுக்கு ஸ்லிட்டு ஓப்பன்ல வந்துடும். சைசஸ் கிடைக்குமா சிஸ்டர்? சைசஸ் கிடைக்குமா? இது என்ன சைஸ்?
ஆமா, இதுலயே வந்து சைஸ் வந்து நமக்கு மென்ஷன் பண்ணிருக்காங்க பாருங்க. இதுல வந்து சைஸ் நமக்கு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? எக்ஸல் சைஸ்லயே கொடுத்துருக்காங்க. வாவ், சூப்பர் தான். இதுல இருக்கக்கூடிய சைஸ் வந்துரும். இதுல கலர்ஸ் வந்து நமக்கு கிடைக்கும். ஜஸ்ட் 100 ருபீஸ் மட்டும் தாங்க, மிஸ் பண்ணாதீங்க. பியூர் காட்டன்ல கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்குது பாருங்க. இதெல்லாமே ஒரு பாந்தினி மாடல்ல கொடுத்துருக்காங்க. எக்ஸல் சைஸ் வியர் பண்ணோம்னா ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப சூப்பரா இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு. இதெல்லாமே ஜஸ்ட் 99. உங்களுக்கு பார்த்து பிடிக்கக்கூடிய கலெக்ஷன்ஸை அழகா வந்து ஸ்கிரீன்ஷாட் போட்டு புக்கிங் போட்டுக்கலாம். ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன். ஸ்லிட்டு ஓப்பன்ல சூப்பரா நீங்க வந்து டெய்லி வேர்க்கெல்லாம் வந்து வியர் பண்ணிக்கலாம். அந்த கலெக்ஷன்ஸ் நீங்க பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு பாருங்களேன். எல்லாமே உங்களுக்கு மேக்சிமம் வந்து எக்ஸல் சைஸே வந்து கொடுத்துருக்காங்க. சூப்பர் தான் பாருங்க. கலர் ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்குது. பியூர் காட்டன்லயே இருக்குது. நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரேயான் ஃபேப்ரிக்ல பாக்குறீங்க அப்படின்னாலும் அதுவுமே இருக்குது. எல்லாமே வந்து பிரிண்டட்லயே கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே உங்களுக்கு போகாத, வாஷ் பண்ணாலும் போகாத பிரிண்டட் தான். ரொம்ப நல்லா இருக்குது பாருங்க. இதெல்லாமே ஜஸ்ட் 99 ருபீஸ் மட்டும்தாங்க. நீங்க எந்த ஷாப்புக்கு போனாலும் இந்த ரேட்டுக்கு வந்து கிடைக்கவே கிடைக்காது. அவ்வளவு சூப்பரான கலெக்ஷன்ஸ். நான் எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்களேன். பாருங்க, ஸ்ட்ரைப்ல பாக்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி கலர் வந்து நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குது. 3/4 ஸ்லீவ் வந்துரும். எக்ஸல் சைஸ்லயே வந்து கொடுத்துட்றாங்க. பாந்தினி நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தோம் இல்லையா, அதுலயே வந்து கலர் ஆப்ஷன்ஸ் இந்த மாதிரி நீங்க இதுல எல்லா கலர்ஸும் இருக்குது. ஜஸ்ட் நம்ம காமிக்கக்கூடியது எல்லாமே ஒரு சாம்பிள் பீசஸ் தான் வந்து காமிக்கிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இன்னும் என்னென்ன ஆஃபர் இருக்குங்கிறத உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்க பார்க்கக்கூடியது பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஆலியா கட்டு. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஒரு பீட்ரூட் கலர்ல வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ ஆலியா வந்து ரொம்ப ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். இதோட பிரைஸ் பாருங்க, நமக்கு 799 ஓடது பாருங்க. இதுக்கு ஆஃபர் எதுவும் இருக்கா சிஸ்டர்? இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து பார்க்க போறது பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு பீட்ரூட் கலர்ல ஆலியா கட் டாப் தான் வந்து பாக்குறோம். பாருங்க, ஆலியா கட்டு எவ்வளவு சூப்பரா இருக்குங்க. இப்ப ட்ரெண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸும் கூட. கலர் வந்து சூப்பரா இருக்குது. இது வந்து சைஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து XXL சைஸ்ல வந்து கொடுத்துருக்காங்க. இதுல நீங்க ஏதாவது சைஸ் வேணும் அப்படின்னா கூட அழகா வந்து கேட்டு வாங்கிக்கலாம். இதோட பிரைஸ் பாருங்க, நமக்கு 799 ஓடது. இந்த ஓப்பனிங் ஆஃபரா என்ன கொடுக்குறாங்க பாத்தீங்கன்னா 50 ருபீஸ் வந்து நமக்கு ஆஃபர் பண்றாங்க. சூப்பரா இருக்குது. எல்லாமே பிராண்டடு, பிரீமியமா இருக்குது. குவாலிட்டி வைஸ் ரொம்ப சூப்பரா இருக்குது. ஃபேப்ரிக்கை நம்ம தொட்டு ஃபீல் பண்ணும்போது தான் தெரியுது அவ்வளவு நல்லா இருக்குது. கலர்ஸ் கூட பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் வந்து இருக்குது. இதுல பாத்தீங்கன்னா கிரீன் இருக்குது பாருங்க, செமையா இருக்குது பாருங்க. இந்த மாதிரி கிரீன் கலர், பிளாக் இருக்குது. அதோட குவாலிட்டி பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதுல பார்க்கும்போதே தெரியும். அப்படியே பாத்தீங்கன்னா மைல்டா ஒரு சீக்வன்ஸ் ஒர்க் பண்ணிருக்காங்க, அதனால சூப்பரா இருக்குது. இதுல கலர் ஆப்ஷன்ஸோட கொடுத்துருக்காங்க பாருங்க.
ரொம்பவுமே நல்லா இருக்குது பாருங்க. உங்களுக்கு என்ன டாப் வெரைட்டிஸ் வேணும் அப்படின்னா கூட நீங்க வந்து இங்க வந்து வாங்கிக்கலாம். ரொம்பவுமே சூப்பர் சூப்பரா வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, இதுவுமே நம்மளுக்கு வந்து செட்டு தான். சாரி, செட்டு கிடையாது, இதுவும் உங்களுக்கு சிங்கிள் டாப் தான். இதுலயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு த்ரெட் எம்ப்ராய்டிங்கோட பேட்ச் ஒர்க் மாதிரி பாக்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இதுக்குமே பாத்தீங்கன்னா 799ஓடது உங்களுக்கு 650 வந்து கொடுக்குறாங்க. சாரி, 750க்கு வந்து கொடுக்குறாங்க. இது பாருங்க, சூப்பரா இருக்கே, கலர் கூட நல்லா இருக்கே
அது ரேட்டு சார்ஜ்.
பாருங்க, ரொம்ப அருமையா இருக்குது. இந்த இடம் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா த்ரெட் எம்ப்ராய்டிங் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இது வந்து 599ஓடது. சூப்பரா இருக்குது பாருங்க. 599. இதெல்லாமே பிராண்டடு ப்ரீமியமா இருக்குது கலெக்ஷன்ஸ், சூப்பரா இருக்குது. இந்த மாதிரி நீங்க வந்து 100 ருபீஸ்ல இருந்து உங்களுக்கு என்ன கலெக்ஷன்ஸ் வேணுமோ நீங்க அழகா வந்து பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கலாம். இது பாருங்க, கலர் ஆப்ஷன்ஸ் சூப்பரா இருக்குல்ல, அருமையா இருக்குது பாருங்க. ஃப்ராக் மாதிரி செமையா இருக்குது. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. ஜஸ்ட் நம்ம காமிக்கக்கூடியது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்றேன். ஷாப்பை டைரக்டா விசிட் பண்ணாலும் ஓகே தான், இல்ல நான் ஆன்லைன்ல பண்ணிக்கிறேன் அப்படின்னாலும் தாராளமா நீங்க வந்து பண்ணிக்கலாம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜீன் கூட போடக்கூடிய top, short top, crop top எல்லாமே வந்து வச்சிருக்காங்க. இதுல ஆஃபர் இருக்கா சிஸ்டர்? பாருங்க, இது வந்து பாத்தீங்கன்னா பியூர் காட்டன்ல கொடுத்துருக்காங்க. ஒரு சில கலெக்ஷன்ஸ்க்கு உங்களுக்கு ஆஃபர் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. இது 225 ரூபா. பியூர் காட்டனுங்க. 1% கூட உங்களுக்கு மிக்சிங் கிடையாது. நல்லா அந்த தொடும்போதே அந்த காட்டனை வந்து நம்மளால ஃபீல் பண்ண முடியுது. இடையில வந்து பாத்தீங்கன்னா பட்டன் டீடைல்ஸ் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்க ஒரு பிக் ஷோரூம்ல போய் பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அதோட ரேட் வேறையா இருக்கும். நம்ம ஷாப்ல வந்து இப்போ ஓப்பனிங்னால உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அஃபோர்டபுளான பிரைஸ்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. பியூர் காட்டன் சூப்பரா இருக்குது பாருங்க. இதோட ரேட்டுமே பாத்திரலாம். இதுல ரேட் இல்ல சிஸ்டர்
அதுக்கு
பாருங்க. இதுலயே பாத்தீங்கன்னா வேற பீஸ் இருக்குது, அதுல பாத்திரலாம்.
ஹேங்கர்ல இருக்கு.
ஓ, ஹேங்கர்லயே இருக்கா? சாரி, 199ஓடது பாருங்க. 199க்கு சூப்பரா இருக்குது பாருங்க. இதுவுமே பாத்தீங்கன்னா கலர்ஸ் கொடுத்துருக்காங்க, சூப்பரா இருக்குது. 199 மட்டும்தான், அருமையா இருக்குது பாருங்க. இந்த மாதிரி கிராப் டாப் பார்க்கலாம். இந்த மாதிரி காலர் பேட்டர்ன்ல பாக்குறீங்க அப்படின்னாலும் இந்த மாதிரி காலர் பேட்டர்ன்ல பார்க்கலாம். இதெல்லாம் வந்து வியர் பண்ணோம்னா ரொம்ப நல்லா இருக்கும். ட்ரெண்டியா போடணும்னு நினைக்கிறவங்களுக்குலாம் இது ரொம்ப பிடிக்கும். XL size 199 பாருங்க. இது 199 தான், ரொம்ப நல்லா இருக்குது பாருங்க. இதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2 டோன் ஃபேப்ரிக்ல கூட கொடுத்துருக்காங்க பாருங்க. 399 சூப்பரா இருக்குது பாருங்க. 2 டோன் ஃபேப்ரிக் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இது நம்ம போட்டாலுமே ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளா இருப்போம். சரியா? ரொம்ப நல்லா இருக்குது பாருங்க. இதுல வந்து நீங்க கலர்ஸ் கேக்குறீங்க அப்படின்னாலும் இருக்குது. இது பாருங்க, 3 piece set. 3 piece set பாத்திரலாமா பாருங்க. இது எல் சைஸ்ல வந்து கொடுத்துருக்காங்க. 899க்கு. 899க்கு உங்களுக்கு சூப்பரான ஒரு ஷாலோட கொடுத்துருக்காங்க பாருங்க. ஷால் நல்லா இருக்குது. 899 தான். ஆனா உங்களுக்கு 3 பீஸா வந்துடும். சரிங்களா? இதுல வந்து கலர்ஸ் கூட நிறைய வச்சிருக்காங்க. உங்களுக்கு நான் ஷேர் பண்றேன். இதெல்லாம் டாப்ஸ் பாருங்க, ஆலியா கட்ல கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து டாப் தான், நம்ம பார்த்தோம் இல்லையா 799ஓடது, அதே தான் சேம் பீஸ் தான். இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்க முடியும். இது கலர் சூப்பரா இருக்குப்பா. இது வந்து ஒரு காலர் நெக்ல கொடுத்துருக்காங்க. 599க்கு வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த மாதிரி டாப்ஸ் மட்டுமே நீங்க பாக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம ஷாப்பை வந்து விசிட் பண்ணுங்க. அழகா இருக்கு பாருங்க, கலர் ரொம்ப நல்லா இருக்குது. 799 தான். டேக் அங்கேயே போட்டிருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குது. வாவ் கலர்ஸ் செமையா இருக்குது பாருங்க. இதெல்லாம் பாருங்க, ரொம்ப நல்லா இருக்குது. 499. உங்களுக்கு என்ன ரேஞ்சில் பார்க்கணும்னாலும் நீங்க பார்க்கலாம். அருமையா இருக்குது. சூப்பரா ஃபேப்ரிக் வைஸ் ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப கூலா இருக்குது. இது ஒரு பிசி பிசின்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரியான ஒரு ஃபேப்ரிக்கா இருக்குது. நல்லா இருக்குது. நம்ம ஷேத்ரா உமன்ஸ் எக்ஸ்க்ளூசிவ் நம்ம உமன்ஸ் வேர் கலெக்ஷன்ஸ்ல இருந்து என்ன பாக்குறோம்னு பாத்தீங்கன்னா இப்போ வந்து நமக்கு வந்து 2 பீஸ் செட்டு 499க்கு வந்து கொடுக்குறாங்க. உண்மையாவே வேற லெவல்ல இருக்குதுங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஸ்லிட் ஓப்பன்ல உங்களுக்கு வந்து முன்னாடி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பேட்ச் ஒர்க்ல கொடுத்துருக்காங்க, மிரர் ஒர்க்ல கொடுத்துருக்காங்க. எல்லாமே நமக்கு வந்து சூப்பரா இருக்குது பாருங்க. நமக்கு ஜஸ்ட் 499 மட்டும்தான் எக்ஸல் சைஸ்ல வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதுல வந்து கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது பாருங்க. இந்த மாதிரி grey colour, peach colour, blue colour, இன்னும் நிறைய கலர்ஸ் நீங்க வந்து பார்க்கலாம். ரொம்ப அருமையா இருக்குது. இது போக நீங்க கிட்ஸுக்கான டிஷர்ட்ஸ் எல்லாம் பாக்குறீங்க அப்படின்னாலும் பாருங்க, இந்த மாதிரி டிஷர்ட்ஸ் எல்லாம் வந்து பார்க்கலாம். இது ரேட் இருக்கா சிஸ்டர்? பாருங்க, இது பாத்தீங்கன்னா 99 தானா? பாருங்க, 99 ருபீஸ்க்கு சூப்பரான ஒரு டிஷர்ட் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது. இந்த சம்மருக்கெல்லாம் வந்து உண்மையாவே சூப்பரா இருக்கும். 99 மட்டும்தான், ஜஸ்ட் 99. பாத்தீங்கன்னா இது வந்து ஹை நெக்ல கொடுத்துருக்காங்க. இதுவும் 99 மட்டும்தான், ஹை நெக்ல கொடுத்தது. சரிங்களா? இதெல்லாம் பாருங்க எவ்வளவு அருமையா இருக்குன்னு. உங்களுக்கு ஹாஃப் ஸ்லீவ்ல கூட பாத்தீங்கன்னா 99, ஜஸ்ட் 99 வந்து கொடுத்துருக்காங்க. பாருங்க, இந்த மாதிரி உங்களுக்கு பிரீமியமா இருக்கக்கூடிய ஒரு டாப் கலெக்ஷன்ஸ், செட் கலெக்ஷன்ஸ் பாக்குறீங்க. ரொம்ப நல்லா இருக்குது பாருங்க. பார்க்கும்போதே அதோட குவாலிட்டி வந்து உங்களுக்கு தெரியும். ரொம்ப அருமையா இருக்குது. நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இதோட ப்ரைஸ் பாத்திரலாம் பாருங்க. இது வந்து 1199 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இது வந்து நம்ம ஷோரூம்ல எல்லாம் பாக்குறோம் அப்படின்னா கண்டிப்பா நீங்க 2000 அந்த ரேஞ்சில தான் வந்து நீங்க பார்க்க முடியும். சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் பாருங்க. ஃபேப்ரிக்கும் சூப்பரா இருக்குது. உங்களுக்கு கலருமே பாத்தீங்கன்னா ஒரு ஹை ரிச்சான ஒரு கலரா கொடுத்துருக்காங்க பாருங்க. ரொம்ப அருமையா இருக்குது. ரொம்ப கிளாஸா இருக்குது. இதுல உங்களுக்கு சைசஸும் வந்து கிடைக்கும். சரிங்களா? பாத்தீங்கன்னா நமக்கு பாட்டம்லயும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிசைன் வந்துடும் சேம்.
இது வந்து ஷால் வித் ஷாலோட கொடுத்துட்றாங்க. ஷால்ல உங்களுக்கு சீக்வன்ஸ் இருக்கு, ரொம்ப மைல்டா பண்ணியிருக்காங்க. அருமையா இருக்குது பாருங்க, சூப்பரா இருக்குல்ல. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம ஷாப்ல வந்து அவைலபிளா இருக்குது. நீங்க ஷாப்பை வந்து விசிட் பண்ணுங்க. ஏன்னா வந்து இப்போ நியூவா ஓப்பன் பண்ணியிருக்காங்க, நிறைய ஆஃபர்ஸும் கொடுக்குறாங்க. பிளஸ் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான பிரைஸ்க்கு வந்து கொடுக்குறாங்க. 249க்கு நீங்க லெகின் பாக்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்க பார்க்க முடியும். லெகின் தான், லெகின் மட்டும் தான் இருக்கு சிஸ்டர். லெகின் மட்டும் தான் இப்போ வச்சிருக்காங்க. அடுத்தது வந்து ஜெகின் நிறைய ஐட்டம்ஸ் வந்து கொண்டு வர போறாங்க. நியூ ஷாப் நியூ ஓப்பன் பண்ணியிருக்கனால உங்களுக்கு சூப்பரான ஒரு ஆஃபர்லயே வந்து கொடுக்குறாங்க. எல்லாமே உங்களுக்கு பிராண்டட்ல வந்து கொடுக்குறாங்க. உண்மையாவே சூப்பர் தான். உங்க ஷாப் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் பால் கம்பெனில உங்களுக்கு வந்து நேரு வித்யாலயா சின்மயா ஸ்கூலுக்கு ஆப்போசிட்லயே வந்து இருக்காங்க. சின்மயா ஸ்கூலுக்கு நியர் ஆப்போசிட். சூப்பர். ஷாப்போட டீடைல்ஸ், அட்ரஸ், ஃபோன் நம்பர் எல்லாமே பாத்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க.
என்ன ப்ளவுஸ் தைச்சிட்டு இருக்கீங்களா?
ஆமாங்க, ப்ளவுஸ்.
எவ்வளோ நாளாக தைச்சிட்டு இருக்கீங்க?
நான் வந்து ஒரு மாதம் ஆகுதுங்கக்கா.
ஒரு மாதம் ஆச்சா? Okay okay.
15 நாள் கிளாஸு.
15.
15 நாள் கிளாஸ் முடிய போகுது.
Okay okay. சூப்பராக சொல்லித் தராங்களா?
சூப்பராக சொல்லித் தராங்கக்கா. பொறுமையாக தான் சொல்லித் தராங்க.
பார்க்கும்போது இப்போ என்ன ப்ளவுஸ்லாம் ஸ்டிச் பண்ணிட்டீங்களா?
இப்போ தாங்க்கா ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஒரு ப்ளவுஸ் தைச்சிட்டேன்.
ஓகே okay okay okay.
இன்னொரு ப்ளவுஸ் தைச்சிட்டு இருக்கிறேங்க.
Confident வந்துருச்சு, ப்ளவுஸ் நம்மளும் தைச்சிடலான்னு.
ஆமாம், நல்லா. ஆமாம்.
பாருங்க, சூப்பராக இது பண்ணிட்டு இருக்காங்க. பரவாயில்ல, ஃபஸ்ட்டு கொஞ்சம் இதாக தான் இருக்கும், தைக்க தைக்க உங்களுக்கும் பழகிடும். சொல்லிக் கொடுக்குறதுல ஈஸியாக சொல்லித் தராங்களா?
பொறுமையாக தான்க்கா.
பொறுமையாக சொல்லித் தராங்க. Okay okay. உங்களுக்கு அந்த பயம் ஓகே.
இல்லைங்கக்கா.
உங்களுக்கு ரீசனபிளாக இருக்கா உங்களுக்கு ப்ரைஸ் எல்லாம்? அவங்க வாங்கக்கூடிய ஃபீஸஸ்லாம் கம்ஃபர்டபுளாக?
ம். கம்ஃபர்டபுளாக தான்.
நீங்கள் மற்ற இடத்த விட இங்கே கம்மியாக தான் இருக்குது.
பரவாயில்லைங்கக்கா.
பரவாயில்ல பரவாயில்ல. உங்கள் பேர்?
நல்லாதாங்க்கா.
லதாவா? எங்கேருந்து வரீங்க?
வீரகேரளா தாங்க.
அங்கேருந்து இங்கே வரீங்களா? Super super. ஹாய்ப்பா, என்ன பண்ணுறீங்க?
ஹாய். பாப்பாக்கு ட்ரெஸ்ஸு ஸ்டிச் பண்ணி கட்டிங் பண்ணி.
பாப்பாக்கா? Okay okay. நீங்களும் எவ்வளோ நாளாக கிளாஸ் போகிறீங்க?
நான் ஒரு 1 or 2 months அவ்வளோதான்க்கா.
2 மந்த்ஸாக வரீங்க.
ஆமாம்.
Okay okay okay. கற்றுக்கிட்டீங்களாப்பா?
ஆ.
Okay okay okay. கட்டிங்லாம் நீங்களே போட்டு ஸ்டிச்சும் நீங்களே பண்ணிடுவீங்க.
பண்ணிடுவேன்க்கா.
என்ன கற்றுக்கிட்டீங்க நீங்கள் உங்ககிட்ட?
பேசிக்ஸ் சுடி. இப்போ பாப்பா இருக்கிறனால பாப்பாவுக்கு கற்றுக்கிட்டு.
ஆ ஓகே ஓகே. சூப்பர்ப்பா, சூப்பர். சூப்பராக பண்ணுங்க. இப்போ என்ன தைக்கிறீங்க?
பாப்பாக்கு சோலி மாதிரி ஸ்டிச் பண்ண.
சோழி மாதிரி. இது நீங்கள் தைச்சதா?
ஆ.
அப்படியா? காமிங்க அப்படியே பார்க்கலாம். நீங்களே உங்கள் பாப்பாக்கு தைச்சிருக்கீங்க.
ஆமாம்.
ஓகேப்பா, சூப்பராக இருக்குது. பரவாயில்ல. நீங்களே வீட்டில் இருந்து ஒரு இன்னும் டெய்லர் கடை ஆரம்பிச்சாலும் ஆச்சரியப்படுறதுல
75% முடிஞ்சுது.
முடிஞ்சது. ஓகேப்பா ஓகேப்பா, சூப்பர்ப்பா.
இன்னைக்கு மார்னிங் பேட்ச்.
ஓ ஓ சரிப்பா.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம Shethra exclusive women's wear கலெக்ஷன்ஸ்ல இருந்து சூப்பரான டாப் கலெக்ஷன்ஸ்லாம் வந்து பார்த்தோம். கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். இங்க வந்து பாத்தீங்கன்னா 99ல இருந்து உங்களுக்கு டாப்ஸ் எல்லாம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. 399, 499, 3 piece set, 2 piece set அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்க எது வாங்கினாலும் 799ல இருந்து நீங்க என்ன கலெக்ஷன்ஸ் எடுத்தாலும் 799க்கு வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து அதுல இருந்து 50 ருபீஸ் உங்களுக்கு லெஸ் பண்ணி வந்து கொடுத்துருவாங்க. நிறைய ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எக்ஸ்க்ளூசிவா உங்களுக்கு உமன்ஸ்க்காக சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டியில டாப்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. சரிங்களா? ஷாப்போட அட்ரஸ் அண்ட் டீடைல்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா நீங்க பார்த்த கலெக்ஷன்ஸ்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா பண்ணிக்கோங்க. ஷாப்புக்கு போற லொகேஷன் கூட உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. Okay friends, bye.